ஆந்திர மாநிலம் கடப்பாவில் உள்ள புகழ்பெற்ற அமீன்பீர் பெரிய தர்காவில் நடைபெற்ற 80வது தேசிய முசாரப் கஜல் நிகழ்ச்சியில் நடிகர் ராம்சரண் பங்கேற்றிருந்தார். 3 மாதங்களுக்கு முன்பே இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரகுமானின் அழைப்பை ஏற்றிருந்த நிலையில் தற்போது சபரிமலைக்கு மாலை அணிந்து வருகை புரிந்துள்ளார். இவரின் வருகை அறிந்து கடப்பா நகரம் முழுவதும் ரசிகர்கள் பெருமளவிலே திரண்டு அவருக்கு வரவேற்பளித்திருந்தார்கள். உண்மையில் மதங்கள் என்ற ஒரு அடையாளம் இல்லாது மதங்கள் என்பது மொழி என்பது எல்லாம் ஒருவருடைய அவருடைய தனிப்பட்ட விருப்பங்கள். அந்த அடிப்படையில் மத நல்லிணக்கம் என்பது இப்படியானவர்களால் தான் மேற்கொள்ளப்பட முடியும் என்பதை இவர் ஒரு எடுத்துக்காட்டாக காணப்படுகின்றார். மேலதிக காணொலிகளை தொடர்ந்து பாருங்கள்.